கௌதம் செல்ல இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லுன்னு கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம கௌதம்லேருந்து Indira லேருந்து எல்லாருமே உற்சாகமாக இருக்காங்க. இன்டர்வியூ வந்து டேட் வந்திருக்குமா, இன்டர்வியூக்கு தான் நாங்கள் எல்லாரும் கிளம்ப போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது இன்டர்வியூ அட்டன் பண்ணதுக்கப்புறம் எதுவும் எக்ஸாம் இருக்கா இல்லையான்னு தெரியலையே, எப்படி இருந்தாலும் Indira எதுவும் சொன்னால் நல்லா இருக்கும்னு ராகினி ஒரு பக்கம் தீவிரமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து, ஏமா இன்டர்வியூ அட்டன் பண்ணதுக்கப்புறம் என்ன, அதுக்கப்புறம் போஸ்டிங் தான், எப்படியும் பாஸ் ஆகிடுவேன்னு நினைக்கிறேன். அச்சச்சோ, இவன் இன்டர்வியூ அட்டன் பண்ணி முடிச்சிட்டானா பாஸ் ஆகிடுவாளே, அப்போனா என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல. அக்கா வச்சு எதுவும் சமாளிக்க முடியுமா, இல்லை ஜேபி வச்சு எதுவும் பண்ண முடியுமான்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ராகினி அப்பன்னு பார்த்து ஜெயா வந்து பெருந்தன்மையாக சொல்கிறாங்க, நீ என் மருமகளாக நான் உன்னை தான் எப்போதும் மனசார வந்து ஏற்றுக்கிட்டேனே, இப்போ காவியாக்கு மட்டும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்துச்சுன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ வச்சிருப்பேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க ஜெயா மனசில். ரெண்டு பேரும் ஒத்துமையாக போயிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் ஒட்டுமொத்த குடும்பம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ராகினி திட்டம்லாம் இனிமேட் பழிக்காதுங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல இருந்துச்சு. சரி, நிம்மதியாக சந்தோஷமாக வந்து டெல்லி போகிறதுக்கு எல்லா ஏற்பாடும் வந்து பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்காங்க. இப்பயே கிளம்ப போகிறாங்க. ஏமா கார் எடுத்துகிட்டு போனால் இப்பயே சென்னை வந்து போயிடலாமா, அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. அதுக்கப்புறம் ஃப்ளைட்டில் ஏறினா ஒரு 3 மணி நேரத்தில் அங்கே ரீச் ஆயிடலாம், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, தக்கல்ல ஃப்ளைட் டிக்கெட் போடுறா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம வெற்றியை சரிப்பா போட்டுட்டா போச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ஃப்ளைட் டிக்கெட்லாம் எல்லா ஏற்பாடும் வெற்றி தான் பண்ணிட்டு இருக்காங்க. கோயிலுக்கு வந்து யதார்த்தமாக வந்து போகிறாங்க நம்ம ராமச்சந்திரனும் ஒரு பக்கம் ஜெயாவும். அவங்களுக்கு மனசார வந்து ஃபீலிங் இருக்குது, என்ன சொல்கிறதுனே தெரிலங்க. நம்ம குடும்பத்தோட வாரிசு இது மாதிரி பறிச்சுட்டாங்களேங்க சாமி, எத்தனை வருஷம் என்னோட ஆசை கனவு இது எல்லாம் காவியா மூலியமாக தான் நிறைவேற போகுதுன்னு நினச்சி சந்தோஷப்பட்டா கடைசியில் இப்படி ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னு என்னால் நம்பவே முடியலைங்கிற மாதிரி ஃபீலிங்காக வந்து இருக்காங்க. சாமியை பார்த்தாலே கடுப்பாகவும் வெறுப்பாகவும் வருதுங்கிற மாதிரி தான் எமோஷ்னலாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம ஜெயா, இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கேன்னு. அப்பான்னு பார்த்து சித்தர் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வாக்குறுதி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க சொன்னால் அப்படியே வந்து நடக்க போதான், அதனால தான் இவ்வளோ பேர் வந்து சித்தரை பார்க்கலாம் தான் இவ்வளோ கூட்டமாக வந்து வந்திருக்காங்க. என்னங்க இன்னைக்குன்னு பார்த்து ஊரில் எதுவும் விசேஷமாக இவ்வளோ கூட்டமாக வந்திருக்கு, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆச்சு அங்கே ஏன் கூட்டமாக இருக்குங்கிற மாதிரி ராமச்சந்திரன் வந்து பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட கேட்குறாங்க. உன்ன சித்தர் வந்திருக்காரு, அவர் சொன்னால் எல்லாமே வந்து அப்படியே பலிக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏங்க சித்தரை போய் பார்த்துட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லும்போது ஜெயா வேணா ஜெயா, அவர் ஏதாவது ஒன்று கிடக்கா ஒன்று சொல்லிட்டாருன்னு வச்சுக்கிங்க, நமக்கு மனசு ஏற்கனவே வந்து அலப்பாய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, என்ன செய்ய போகிறோம் எது செய்ய போகிறோன்னு. இதில் வாழ்க்கை எப்படி போகுதோ அதுபடியே வச்சுக்கலாம், தேவையெல்லாம் பேசி எனக்கே மனசு சங்கடமாக இருக்குங்கிற மாதிரி ராமச்சந்திரன் வந்து பேசுகிறாங்க. இல்லைங்க நம்ம பார்த்துட்டு வந்துடலான்னு தான் எனக்கு தோணுது, இதுக்காக தான் நம்ம இந்த கோயிலுக்கு வந்திருப்போம் தான் எனக்கு தோணுதுன்னு ஜெயா அம்மா வந்து சொல்கிறாங்க. கூட 2-3 பேர் வந்து இதே மாதிரி சொன்னனால அவங்களும் வந்து பாசிட்டிவாக வந்து சித்தரை பார்க்கலான்னு சொல்லியிருக்காங்க. அவங்க கண்ணை மூடி தான் எப்போதும் எல்லாருக்குமே வந்து அருள்வாக்கு வந்து சொல்லுவாங்க.
ஆனால் ஜெயா வந்து கேட்குறாங்க, எங்கள் குடும்பத்தை போட்டு பாடாப்படுத்துகிறாங்க, கண்ணுக்கு தெரிஞ்சு ஒரு ஒளி வந்து ஏற்றி வச்சாங்க, ஆனால் அந்த ஒளி வந்து கிடைக்க போகுதுங்கிற சந்தோஷத்தில் இருந்த நாங்கள், ஆனால் கிடைக்காமே போயிடுச்சு. நான் ஒளின்னு சொல்லி மீன் பண்ணது எங்கள் வீட்டுக்கு குடும்பத்துக்கு வாரிசு கிடைக்க வேண்டிய நேரத்தில் 10 நாளில் டெலிவரிங்கிற மாதிரி தான் சுச்சுவேஷன் இருந்துச்சு. கடைசியில் அந்த குழந்தையே இல்லாமல் ஆயிடுச்சு. நாங்கள் யாருக்கு என்ன பாவம் பண்ணோம் சொல்லுங்க சொல்லுங்கங்கிற மாதிரி கதறாங்க அந்த இடத்துல ஜெயா. அம்மா நீங்கள் சொல்கிறதெல்லாம் மன வருத்தமாக தான் இருக்கு, ஆனால் சித்தர் சாமி வந்து பேசவே மாட்டார். என்னங்க சொல்கிறீங்க, எல்லாருக்கும் வந்து வாக்குறுதி கொடுத்தாங்களே, அப்போனா எந்த இதுலேயும் எங்களுக்கு மௌனம் தானா? இதுக்கு தான் சொன்ன ஜெயாங்கிற மாதிரி சொல்லும்போது நீங்கள் தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கீங்க, அவர் கையில் பழம் கொடுங்க, பழம் கொடுத்தா மட்டும்தான் அவர் வந்து பேச்சே ஆரம்பிப்பார் அப்படின்னு சொல்லும்போது சாமி இந்தாங்க பழம்னு சொல்லி ஜெயாமா வந்து அவங்க கையில் இருக்கிற பழத்தை வந்து சாமி கையில் வந்து கொடுத்துட்றாங்க. எப்போதும் எல்லாருக்கும் வந்து கண்ணை மூடிட்டு இருந்து தான் அவங்க வந்து பலனை வந்து சொல்லுவாங்க. ஆனால் இப்போ கண்ணை திறந்துக்கிட்டு அவங்க வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருக்கும் ஆச்சரியமாக போயிடுச்சு. பாரு, இந்த குடும்பத்துக்கு மட்டும் சாமியை வந்து கண்ணை திறந்து வந்து பரிகாரம் என்ன ஏதுன்னு சொல்ல போகிறாங்க, ரொம்ப சூப்பர் இல்லை. இது வரைக்கும் யாருக்குமே வந்து நடக்காத ஒரு விஷயந்தான் இங்கே வந்து நடக்க போகுதுங்கிற மாதிரி எக்ஸலண்ட்டாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சாமி நீங்களே வந்து நான் சொன்னதெல்லாம் காதில் வந்து வாங்கியிருப்பீங்க, கண்டிப்பாக அந்த வெளிச்சம் எங்கேயும் போல, கூடிய சீக்கிரம் அந்த வெளிச்சம் ஒன்று தேடி வரப்போகுது. இத்தனை நாளாக சந்தோஷம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் நீங்கள் எல்லாம் தவிச்சிட்டு இருந்திருக்கீங்க. ஆனால் இப்போ காணாமல் போன பொருள் திருப்பி ஒன்றை கை மீறி டபுள் பலன்லாம் கொடுக்க போகுது. எப்போதும் ஒரு பொருள் வந்து இருக்கிறப்ப இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் அந்த பொருள் உங்களை தேடி வந்துச்சுன்னா எவ்வளோ சந்தோஷம் பூரிப்பு இருக்குது. நீ எந்த பொருளை தொலைச்சிட்டு தேடுறியோ அந்த பொருள் இந்த உலகத்தை விட்டு போல உங்கள் கூடயே தான் இருக்க போகுது. அதாவது குழந்தை கிடைக்க போகுதுங்கிற மீனிங்கில் தான் அவங்க வந்து சித்தர் வந்து பேசுகிறாங்க. அப்படியா சாமி, உண்மையிலேயே அந்த இது கிடைக்க போகுதா? ஏங்க ஏமா வச்சு சொல்கிறாங்கன்னு இவங்க தப்பாக புரிஞ்சிட்டு இருக்காங்க. இல்லை, நான் எந்த பொருள் நீ தொலைச்சிட்டு கவலைப்பட்டுட்டு இருக்கியோ அந்த பொருளை தான் மீன் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்ன ஏதுன்னு தெளிவாக சொல்கிறேன், நீ கேளுமா அப்படின்னு சொல்லி சித்தர் வந்து ஏதோ ஒன்று பண்ணி கையில் வந்து ஒரு பொருளை வந்து வர வைக்கிறாங்க. ஜெயா கை நீட்டுன்னு அவங்க கையில் வந்து கொடுத்துட்றாங்க. நீ வீட்டுக்கு போயிட்டு சாமி ரூம் வரைக்கும் பூஜை பண்ணிகிட்டே போ, மனசார சாமியை நினச்சிட்டே போ, அங்கே திறந்து பாரு, அற்புதம் தெரியும், இனிமேட்டு உன் வாழ்க்கையில் எல்லாமே நிம்மதி சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி உற்சாகமாக வந்து சித்தர் வந்து பேசுகிறாங்க. நல்லா வாக்குறுதி கொடுத்தீங்க, ரொம்ப நன்றிங்கிற மாதிரி ராமச்சந்திரனும் அந்த இடத்துல பேசிட்டு அப்படியே அங்கேருந்து கடந்து வராங்க. அடுத்த சீனில் வந்து டெல்லிக்கு வந்துட்டாங்க. நம்ம Indira வும் கௌதமும் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுறதுக்காக கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம Indira ஆஃபீஸர்லாம் ஃபைலை வச்சுக்கிட்டு சும்மா சுற்றி சுற்றி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஆல்ரெடி ஏகப்பட்ட பேர் வந்து இந்த போஸ்டிங்க்கு வந்து வந்திருக்காங்க. சொல்லும் போதே நான் அப்படியே தலைகீழாக மாற்றிடுவேன், அது செஞ்சிருவேன் இது செஞ்சிருவேன் நாங்கள். ஆனால் இதெல்லாம் செஞ்சாங்களான்னு பார்த்தா சந்தேகம்தான். முக்கால்வாசி பேர் அவங்க கடமையை கூட செய்யலை. அப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த போஸ்டிங் வந்தீங்கன்னா என்ன செய்வீங்க? நான் எங்கள் ஊரில் இருக்கிற பொண்ணுங்கள் எல்லாத்தையும் தனிப்பட்ட முறையில் எஜுகேஷன் வந்து கொடுப்பேன். எஜுகேஷன் கொடுத்து கல்வி தான் முக்கியம்னு அவங்களோட கான்ஃபிடன்ஸ் லெவலை வந்து வளர்ப்பேன். கல்வி தகுதி அதிகமானாலே அந்த பொண்ணுக்கு யோசிக்கக்கூடிய திறமை வந்துடும். அந்த திறமையை வச்சு நூல் பிடிக்கிற மாதிரி என்ன மாதிரி ஏகப்பட்ட ஐஏஎஸ் அதிகாரியாக உருவாக்கணும். அதுக்கு தான் நான் மல்லு கட்டி போராடிக்கிட்டு இருக்கேன். இன்னொன்று, பொண்ணுங்களுக்கு கொஞ்சமாக பிஸ்னஸை பற்றி இல்லை நாலேஜையும் நான் வந்து கொடுக்க போகிறேன். அதுக்கு ஒரு குழு மாதிரி ஃபார்ம் பண்ணிட்டு அந்த குழுவில் வட்டி இல்லாத கடன் கொடுக்க போகிறேன். அப்படி கொடுத்தாங்கன்னா ஒவ்வொரு இண்டிவிஜுவாலிட்டிலையும் அவங்க மிகப்பெரிய சாதனையை வந்து படைப்பாங்க. அதாவது எல்லாருமே ஒரே குடும்பம் அப்படின்னு சொல்லி அவங்கவுங்க கிட்ட இருக்கிற பணத்தை 500 ரூபா கூட இருக்கலாம். ஆனால் அந்த 500 ரூபா வச்சு 100 பேர்கிட்ட கொடுத்தாங்கன்னா அது எவ்வளோ பெரிய அமௌண்ட் ஆகும். 1000 பேர் கொடுத்தாங்கன்னா அது மாதிரி சிறுக சிறுக வச்சு ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு தொழிலதிபராக கூடிய சீக்கிரம் நான் ஆக வைப்பேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம Indira வா வா பார்த்தா இது எல்லாம் கௌதம் தான் வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இது எல்லாம் சின்னதாக ட்ரீம் சீன் மாதிரி தெரியுது. டிராவலில் தான் போயிட்டு இருக்காங்க. காரில் டெல்லிக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு ஒரு டிரைவர் வந்து ஜேபியோட ஆளாக இருப்பார் போல இருக்கு. அவர் என்ன பண்ணுறாருன்னா, இன்டர்வியூக்கு ரைட் சைடு போகணுன்னா அதுக்கு ஆப்போசிட் பகுதி லெஃப்ட் சைடுக்கு Indira வையும் கௌதமையும் சரியான நேரத்தில் அங்கே கூட்டிகிட்டு போகாமல் வேற எங்கேயோ வந்து கூட்டிகிட்டு போகணும் தான் அவங்க வந்து யோசிக்கிறாங்க. மொழி தெரியாத ஊர், பாஷை தெரியாத ஊரில் அவங்க என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரிலங்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் ஏன் அப்படி போயிட்டு இருக்கேன்னு சொல்லி கௌதமும் Indira வும் கண்ணா அப்படின்னாலும் கேள்வி கேட்குறாங்க. கௌதம் வந்து கடுப்பாய் சட்டையெல்லாம் சிலுக்கிறப்ப அவங்க உதறி விட்டுட்டு நான் போகிறது தாண்டா கரெக்டு ரூட்டு, உங்களை இன்டர்வியூவே வந்து அட்டன் பண்ண விட மாட்டேன், எனக்கு அப்படி தானே வந்து டாஸ்க் வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து எதுவுமே பேச்சை வந்து காதில் வாங்கிக்காம காரை மாட்டுக்கு வேற எங்கேயோ வந்து ஒரு இடத்துக்கு வந்து போயிட்டு இருக்காங்க. இதே மாதிரி போச்சுன்னா குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே நம்மளை இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ண முடியல. இது ஆல்ரெடி நம்ம குடும்பத்தை வந்து ஆல்மோஸ்ட் க்ளோஸாக வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்துட்டு நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணக்கூடாதுன்னே சொல்லி கங்கணம் கட்டிட்டு சில பேர் வந்து சேராங்க கௌதம், நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி கௌதமும் Indira வும் பட்டமாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க.